10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மதுரையில் அரசு பேருந்தில் அருவி போல கொட்டிய மழை நீரில் நனைந்தபடி பயணிகள் பயணம் செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் கிராம பகுதிகளில் இயக்கப்படும் பேருந்துகளின் நிலை மோசமாக இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பலமுறை கண்டன அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதற்கு போக்குவரத்து கழகத்தில் பேருந்துகள் உரிய முறையில் பராமரிக்கப்பட்டு வருவதாக தமிழக அரசு பதிலளித்து வந்தது. இந்த சூழலில் மதுரை மாவட்டம் மேலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. அப்போது மேலூரில் இருந்து செக்கிப்பட்டிக்கு 50க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் அரசு பேருந்து ஒன்று சென்றுள்ளது. அந்த பேருந்தின் மேற்கூரை சேதமடைந்த நிலையில் இருந்துள்ளது. அதில் பல ஓட்டைகள் இருந்ததால் அதன் வழியாக பேருந்திற்குள் மழை நீர் அருவி போல கொட்டியது. இதனால் பேருந்தில் இருந்த பெண்கள், மாணவர்கள் மற்றும் முதியவர்கள் நனைந்தபடியே பயணம் செய்தனர். இது தொடர்பான வீடியோ இப்போது வெளியாகியுள்ளது. இன்னும் சில நாட்களில் பருவமழை தொடங்க உள்ள நிலையில் பழுதான அரசு பேருந்துகளை விரைவில் சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.